ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 173வது தலைப்பு, சைவ உணவு. ஆகார விஷயத்தில் பதார்த்த சுத்தியை பார்க்கும்போது ஐடியல் என்பது அஹிம்சா போஜனம், சாக உணவு, மரக்கறி உணவு என்கிற வெஜிடேரியனிசம், புலால் மறுத்தல் என்று திருக்குறள் முதலானவற்றில் வலியுறுத்தியிருப்பது இதைத்தான். சைவம் என்று வெஜிடேரியனிசத்துக்கு ஏன் பெயரென்றால், தமிழ் தேசத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் அப்ராமணர்களாக இருக்கப்பட்டவர்களில் சைவர்களே வெஜிடேரியன்களாக இருந்ததுதான். மாம்சம் மட்டும்தான் என்றில்லை, வெஜிடேரியன் ஆகாரத்திலும் கூட சித்த சுத்திக்கு உதவாததாக இருப்பதை நல்ல ஆச்சாரசீலர்களான சைவர்கள் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். முக்காயம் தள்ளியவர்கள் என்று அவர்களை சொல்வதுண்டு. காயம் என்றால் உடம்பு அல்லவா? உடம்பு ஊன்தானே. முக்காயம் என்கிற மூன்று வித ஊன் என்ன? இல்லை, இங்கே அப்படி அர்த்தமில்லை. ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் என்கிற மூன்றுதான் முக்காயமா என்றால் அப்படி அர்த்தமில்லை. முக்காயம் என்று இங்கே சொன்னது வெங்காயம், உள்ளிக்காயம், அதாவது பூண்டு, பெருங்காயம் என்ற மூன்றைத்தான். மாம்சமாயில்லாவிட்டாலும் இதுகளும் கூட ராஜச தாமச குணத்தை கொடுப்பவை என்பதால் இவற்றையும் சைவர்கள் தள்ளிவிடுவார்கள். காயம் என்பது ஊனை, மாம்சத்தை குறிப்பதால் இங்கே முக்காயம் என்பது ஸ்லேடையாகவும் இருக்கிறது. ஒரு வேடிக்கை, தட்சிணத்தில் சைவம் என்றால் வெஜிடேரியனிசம், வடக்கிலோ வைஷ்ணவம் என்றால்தான் வெஜிடேரியனிசம். தெற்கேதான் சிவன், அம்பாள் இவர்களை சௌமியமாக சாந்த ஸ்வரூபமாக வழிபடுவது. வடக்கே ருத்ரனாக காலபைரவ என்றும் காளி, துர்க்கை இப்படியும் தான் ஆராதிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே வல்லபாச்சாரியார், ராமானந்தர், சைத்தன்யர் என்றெல்லாம் செல்வாக்கோடு தோன்றியிருக்கிற பெரியவர்களும் முழுக்க ராமானுஜ சித்தாந்தத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்ல முடியாவிட்டாலும் பெரும்பாலும் பிலாசபியில் அதை தொட்டுக்கொண்டவர்களாகவே இருப்பதோடு இஷ்ட தெய்வம் என்று வரும்போது விஷ்ணு உபாசனையை பரப்பியவர்களாகவே இருக்கிறார்கள். பரம அஹிம்சாவாதிகளான வடக்கத்திக்கார ஜைனர்களும் இந்த மதாச்சாரியர்களால் தாய் மதத்துக்கு திரும்பிய போது வைஷ்ணவர்களாகவே ஆகி அஹிம்சா போஜனத்தை தொடர்ந்து வந்திருப்பதால் அங்கே வைஷ்ணவ ஆகாரம் என்பதே வெஜிடேரியனிசம் என்று ஆகிவிட்டிருக்கிறது.
தெற்கே அன்பே சிவம் என்பது கொள்கை. அதோடு இங்கே ஜைனர்களை பெருவாரியாக ஹிந்து மதத்துக்கு திருப்பினவர் சைவ சமயாச்சாரியரான ஞானசம்பந்த மூர்த்திகள். இங்கே வெஜிடேரியனிசமே சைவம் என்று இருப்பது நியாயம்தான். வடக்கே வல்லபாச்சாரியார் காலத்தில்தான் ஜைனர்கள் ஹிந்துக்களாக மாஸ் கன்வர்ஷன் ஆனது ஜாஸ்தி. கன்னட தேசத்தில் ராமானுஜாச்சாரியாரின் செல்வாக்கால் இப்படியே ஜைனராஜா உள்பட அந்த மதஸ்தர்கள் ஹிந்துக்களாக வைஷ்ணவர்களாக ஆகியிருக்கிறார்கள். வல்லபாச்சாரியாரின் சித்தாந்தத்தை சேர்ந்தவர்களுக்கு புஷ்டிமார்க்கிகள் என்று பெயர். குஜராத்தை சுற்றி இப்படி அவருடைய சித்தாந்தத்தை தழுவிய அதுவரை ஜைனர்களாய் இருந்த வைஷ்யர்களுக்கு புஷ்டிமார்க்கி பனியா என்று பெயர். வாணிஜ்யன், வாணியன் என்பதே பனியா என்பது. இவர்கள் குங்குமப்பூவால் நாமம் போட்டுக்கொள்பவர்கள், துளசிமணி மாலை தவறாமல் போட்டுக்கொண்டிருப்பவர்கள். காந்தி அவர்களில் ஒருவர்தான். பூர்வகால ஜைன பாரம்பரியத்தால் தான் அவர் ஒரே அடியாய் அஹிம்சை அஹிம்சை என்றது. தன் உடம்பு கொழுக்க வேண்டும் என்பதற்காக இன்னொரு உயிரின் உடம்பை கொலை பண்ணி தின்கிறவனிடம் அருள் எப்படி உண்டாகும் என்று திருவள்ளுவர் புலால் மறுத்தல் அதிகாரத்தில் கேட்கிறார். தன் ஊன் பெருக்கற்குத் தான் பிரிது ஊனுண்பான் எங்கனம் ஆளும் அருள். இவனிடம் அருள் தன்மை இல்லாவிட்டால் இவனுக்கு மட்டும் எப்படி ஈஸ்வரன் அருள் பண்ணுவான்? அருள் அன்பு என்று சொல்லிக்கொண்டு மாம்ச போஜனமும் பண்ணுவதென்றால் அது ஒன்றுக்கொன்று பொருந்தாததாகத்தான் தோன்றுகிறது. ஒரே ஒரு ஈஸ்வரன் தான் அம்மையும் அப்பனுமாக இருக்கிறான். அவனுக்கே நாம் இத்தனை பேரும் மனுஷர்கள் மட்டுமில்லை, மிருகம் பக்ஷி எல்லாமும் தான். குழந்தைகள் என்றால் அப்புறம் ஒரு மனுஷ்யன், மிருகம், பக்ஷி இவற்றை ஆகாரம் பண்ணுவது பிராத்ருஹத்தை தான், உடன்பிறப்பை கொலை செய்வதுதான். நான் வெஜிடேரியனிசத்தை ஆதரித்தால் சர்வஜீவ சகோதரத்துவம் என்பதற்கு அர்த்தமில்லாமல் போகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.